Hi all, Namaste. Welcome back to Little Pandit channel. நான் சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட டா டா டி டா டா நா அந்த செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். தேர்ட் செட்டோட இது ஃபஸ்ட்டு டா பார்த்தோம் நம்ம லாஸ்ட் வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் செகண்ட் டா. இந்த கீழே உள்ள இங்கிலீஷ் ப்ரொனவுன்சேஷன் நிறைய பேர் ஸ்பெல்லிங் கரெக்டானு யோசிப்பீங்க. நான் அந்த ஹிந்தியோட ஹிந்தி எப்படி ரீட் பண்ணுறோமோ அதே வேர்டு தான் இங்கிலீஷில் பண்ணியிருக்கேன். கரெக்ட் இங்கிலீஷ் வந்து மிஸ்டேக் இருக்கலாம், பட் நீங்கள் அது ப்ரொனவுன்சேஷனுக்காக உங்களுக்கு ஈஸிக்காக தான் நான் அதை கொடுத்துருக்கேன். ஸோ செகண்ட் டா இது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மேலே ஒரு கோடு போட்டு கீழே ஒரு சைபர் போட்டால் இந்த டா வந்துடுது. இதுதான் இந்த டா. ஸோ நம்ம இந்த டா பார்க்கலாமா? ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். டா டா டி டி டு டு ட்ரு டே டை டோ டௌ டம் டா. ஓகேவா? ஸோ நம்ம இது எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே எழுதுறது ஒரே மாதிரி தான் இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப காட்டுறது உங்கள் குழந்தைங்களுக்கு அது ஈஸியாக புரிஞ்சுக்கும், நீங்களும் ஈஸியாக குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அதனால் ஓகேவா, பார்க்கலாம். டா டா டி டி இ சவுண்ட் எப்படி போட்டிருக்கேன், இந்த சைடு போட்டுட்டு தான் நம்ம ஃபுல்லாக கோடு போடணும். டி டு டூ ட்ரு டே டை டோ டௌ டம் டஹ். இதுதான் அந்த லெட்டர்ஸ். ஒவ்வொன்றுக்கும் 13 லெட்டர்ஸ் வரும். இப்போ நம்ம குழந்தைங்க தனியாக பண்ணுறாங்க, கரெக்டாக செக் பண்ணோன்னா ஒன்றும் வேண்டாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. குழந்தைங்கள அப்படி எண்ணி பார்க்க சொல்லுங்கள். 13 லெட்டர். அந்த ஆர்டர் கரெக்டாக தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு எந்த லெட்டர் மிஸ்ஸிங் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ லாஸ்ட் ஒரு ரவுண்டு நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாமா? இது டா டா டி டி டு டூ ட்ரு டே டை டோ டௌ டம் டா. ஓகே, ஸோ ரெகுலராக வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள், குழந்தைங்கள ட்ரை பண்ண வைங்க, தனியாக குழந்தைங்க ட்ரை பண்ணட்டும். ஸோ thank you for வாட்சிங். நமஸ்தே.